எவனாயிருந்தா எனக்கு என்ன? எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமை, அவர்கள் விளம்பர சதகாவை எதிர்த்து நிற்போம். என்னை பிடிச்சா பிடி, என் முடியை தொடக்கூட முடியாது. நாம் ஒன்று படுவோம். நீ கெட்டவன் என்றால் நான் உன் வில்லன். எவனாயிருந்தா எனக்கு என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. மை மக்களே, தமிழில் பழமொழி ஒன்று இருக்கி, ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானாக வளரும் சொல்லி. இப்போ அதே மாதிரி ஒரு வீடியோ ஒன்று தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு வாங்க, அதுக்கு பிறகு பதில் தரேன்.
வேணாம், வேணாம். வா. இங்க, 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 இங்க. இங்க இப்படி இரு. எல்லாரும் இப்படி இரு. எத்தனை? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஒன்று டிஷர்ட் இல்லையா? ஆ? சரியா? இவ்வளவா? வா, எட்டு. வாரியா? ஒன்பது, இப்படி வா. எங்க இன்னும் தெரியல. சரி, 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 நில், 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 நில். போதும். அப்ப எல்லாம் போமா? என்ன தின்னுவோம்? பர்கர் தின்னுவோமா? ஆ? இல்ல, இல்ல, இங்க வச்சுக்கோங்க பாய். இந்தா, இதெல்லாம் உங்களுக்கு தந்திக்கிற சல்லி, சரியா? வேற என்ன தின்னுவோம்? சர்பத் குடிப்போமா? ஆ? சரியா? ஆ, பெருநாள் விட்டு போயிட்டுமா? ரைட், ஓகே. எல்லாம் போமா அப்ப?
காட்டுறேன்.
பார்த்தீங்களா பிள்ளைகள் கொடுக்குற மறுவாதி? ஊராம் வீட்டு பிள்ளைக்கு வா, போ, டிஷர்ட் இல்லையா உனக்கு? அதில் வேற கவுண்டிங் வேற பண்ணுறாரு, 1 2 3ன்னு. இந்த மூதேவியே ஆறாம் ஆண்டு மூணு தடவை ஃபெயில். அந்த கெப்பில் மை மக்களே ஒரு அபூர்வம் ஒன்று நடக்குது. ஒருத்தர் வந்து இவருக்கு 5000 கொடுக்குறாரு, இந்தா இதை பிள்ளைகளுக்கு கொடுங்கண்டு. கமையில் இருக்கிற ஒரு பொடியன் எங்களுக்கு கால் பண்ணி சொன்னான், எங்களோட மெசேஞ்சருக்கு மெசேஜ் ஒன்று போட்டிக்கிறான். ஆஜி, உங்க ரெண்டு பேரும் இந்த வீடியோக்கு முந்தி நேரத்தோட பேசி கொண்டிருந்தாங்க, அதுக்கு பிறகு தான் அவர் வந்து 5000-த்தை கொடுத்தாரு. நான் இப்போ பேசி கொண்டிருக்கிற நேரமே 5000 கொடுக்கலாவா? இதெல்லாம் செட்டிங். அடே, எனக்கு ஆள் வீடியோ போடுற நேரமே காசு கொடுப்பாங்கன்னு உலக மக்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் தாங்க. எப்படி செட்டிங்னு பார்த்தீங்க தானே? அதெல்லாம் விடுங்க. அந்த பிள்ளைகளை எப்படி கூப்பிட்டான்? வா, போ. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது அவன பிள்ளையை அவன் எப்படி கூப்பிட்றான்.
உங்களோட கண்ணாடியெல்லாம் போட்டு, ஆ? என்ன மாயா? என்ன மாயா பாபு? அப்படியா? அப்படியா? அவரை தான் காணும். அவர் பாரு, அவர் சொல் பேச்சு கேட்குறே இல்லை. ஆ? நான், wait, wait, wait. Ayush.
Bundaku tercinta.
Bundaku tersayang.
My மக்களே, பார்த்தீங்க தானே? உங்க உம்மா உம்மா, எங்க உம்மா சும்மா. அவன் பிள்ளைக்கு மட்டும் எவ்வளோ ரெஸ்பெக்ட், எவ்வளோ மறுவாதி, வாங்க போங்க, உடவானம் புழுவிங்க, எவ்வளோ பசந்தா பேசுகிறான். ஆனால் மற்ற பிள்ளைகளுக்கு எப்படி பேசுகிறான்? அதெல்லாம் சரி, அந்த பீஸா மக்காமில் இருக்கிறவங்கக்கிட்ட ஒரு சின்ன கேள்வி. நானும் கொஞ்சம் யோசிப்பேன் தானே. உங்களுக்கு தானே சொன்னான், இந்த நாய்வளுக்கு எவ்வளவு தின்ன கொடுத்திக்கிறேன்டா மச்சான், சல்லி அனுப்பி இந்த நாய்வளுக்கு அப்படின்னு உங்களோட கமையில் இருக்கிற மக்களை அவன் ஏசினான். அப்படி ஏசினது மட்டும் இல்லாமல் முழு உலகமும் பாருன்னு வீடியோ போட்டு காட்டினான். அந்த கோ இன்சிடெண்ட்டை, அந்த கண்கூடா காட்சியை வந்து முழு உலகத்து மக்களும் பார்த்துட்டாங்க. இப்போ ஏண்ட கேள்வி என்ன தெரியுமா? உங்கள்வளே நாய்வளுக்கு தின்ன கொடுத்தேன்னு கேவலப்படுத்தினான். நீங்கள் எப்படி உங்களோட பிள்ளைகளை அனுப்புவீங்க இவனோட தின்றதுக்கு? சம்டைம் மரத்தரக்க உங்களோட என்ன சரி பிரச்சனைண்டா, இந்த நாய்வள்ட பிள்ளைகளுக்கு எவ்வளோ தின்ன கொடுத்திக்கிறேன்டா மச்சான் சல்லி கொடுத்து சொல்லுவானா இல்லையா? அதனால் யோசிங்க. இவன்ட கையால் உங்களோட பிள்ளைகள் வந்து பர்கர் எடுக்கிறது ஒன்று தான், நீங்கள் பனிசை கடித்து ஆற்றுல பாயிறதும் ஒன்று தான். நான் எதுவும் தப்பாக சொல்லலை. உங்களோட பிள்ளைகள் வச்சு இவன் வந்து விளம்பரம் தேடுறான், அதுதான் உண்மை. அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? அறியாத பிள்ளைகள். ஆனால் நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இனிமேல் இதே மாதிரி ஆள்களோட பிள்ளைகளை அனுப்பாதீங்க. எனிவே, ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி நீங்களாச்சு அவனாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
My darlings, missed you.
நம்ம கிட்ட வேலை செய்யறவங்கள நம்ம நல்லா வச்சுக்கிட்டாலே அவங்க நம்மள நல்லா பார்த்துப்பாங்க. இதுக்கு நான் கேரண்டி.
நமக்கு எவன் ஆய்ந்தாலும் வா. எவன் ஆய்ந்தாலும் வா. முஸ்லீமா, முஸ்லீம்ல ஜட்டி ஒத்த வாடா. வாடா, முஸ்லீம்ல ஜட்டி ஒத்த. வா. பேய் ஏறிக்கிறேன். வா. வா. முஸ்லீம் வா. 10 லட்சம் முஸ்லீம் வா. வாடா. வா.